Okay, நாங்கள் ஆங்கிலத்தில் உச்சரிப்புகள் தொடர்பாக நான் பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கனெக்டட் ஸ்பீச்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்புகளில் ஒரு எழுத்து, அதாவது ஒரு சொல்லோட வரக்கூடிய ஒரு எழுத்தை இன்னும் ஒரு சொல்லோட வரக்கூடிய உயிர் எழுத்து வரும்போது அதில் ரெண்டாவது சொல்லாக வரும்போது வரக்கூடிய அந்த சொல்லுடைய உயிரெழுத்து இருக்கும்போது அந்த உயிரெழுத்தை முன்னுக்குள்ள முதலாவது சொல்ற கடைசி எழுத்தோட சேர்த்து நாங்கள் உச்சரிக்க வேண்டும், அதை வாசிக்க வேண்டும். அவ்வாறு வாசிக்கும் போதுதான் அங்கு அந்த சொல் வந்து ஃபாஸ்டாக உச்சரிக்கப்படும். ஆகவே நாங்கள் வந்து எல்லா சொல்லையும் ஒரு ஆங்கிலத்தினுடைய வசனத்தில் உச்சரிப்பதில்லை, அதில் சத்தத்தை உயர்த்துவதில்லை. ஆகவே நாங்கள் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பது தொடர்பாக பார்ப்போம். கனெக்டட் ஸ்பீச்சுங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், உதாரணத்துக்கு how are யூன்னு சொல்லி நாங்கள் பிரித்து உச்சரிக்கிறதில்ல, பிரித்து வாசிக்கிறதில்ல. அதை நாங்கள் இந்த ஹவுல இருக்கிற டபிள்யூஐயும் ஆவுல இருக்கிற ஏஐயும் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சேர்க்கணும். சேர்த்து ஹவா நாங்கள் கேட்கணும், how are you. அதே போல் ஹூல இருக்கிற ஓவையும் இந்த ஏஐயும் ரெண்டு உயிரெழுத்து பக்கத்தில் வரும்போது ரெண்டு விதமான சத்தம் வரும். ஒன்று வ சத்தம் கொடுக்கலாம், அடுத்த ஏ சத்தம் கொடுக்கலாம். இங்க ஹூக்கும் ஆவுக்கும் இடையில ஹுவான்னு சொல்லணும், ஹூக்கும் இசுக்குன்னு சொல்ல who இஸ்ன்னு சொல்லணும். ஆகவே who are you, who are you, who is this, who is this. நாங்கள் பிரிக்கிறல்ல, who is திஸ்ன்னு சொல்லக்கூடாது, who are யூன்னு சொல்லக்கூடாது. அதே போலதான் வாட்டில் இருக்கிற அந்த டீயோட இஸ்ஸில் இருக்கிற ஐயை சேர்க்கல what is, what is this, what is this. அதே போல வென்னில் இருக்கிற என்னோட பக்கத்தில் இஸ்ஸில் இருக்கிற ஐயை நாங்கள் என்னையும் ஐயையும் சேர்த்த நிஸ். ஆகவே நாங்கள் சேர்த்து சொல்லக்கல when is the meeting, when is the meeting. அதே போல ஹவுல இருக்கிற டபிள்யூஐயும் இஸ்ல இருக்கிற அந்த ஐயை நீங்கள் டபிள்யூ ஐயையும் சேர்த்து விஸ். அப்போ நாங்கள் how is, how is that, how is this அப்படின்னு நாங்கள் கேட்போம். ஆகவே ஆங்கிலத்தில் உச்சரிக்கும் போது நாங்கள் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சொல்லுட உயிரெழுத்து வரும்போது அது முன்னால் உள்ள எழுத்தோட சேர்த்து அது நாங்கள் கோருத்து உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரிக்கல நாங்கள் அந்த தனியே அந்த உயிரெழுத்தோட வர அந்த சொல்ல தனியாக உச்சரிக்க கூடாது. அவ்வாறு உச்சரிக்கிற சந்தர்ப்பங்கள் வரும்போது மாத்திரம்தான் உச்சரிக்கலாம். பொதுவாக ஆங்கிலத்தில் நாங்கள் அப்படியே அந்த சத்தங்களை அதுக்கு உயர்த்துற கொடுக்கறதில்ல. உதாரணத்துக்கு are, is, have, has, do, டஸ்ன்னு சொல்லி ஆக்சிலரிஸாக வரக்கூடிய அந்த சொற்களுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்து உச்சரிப்பதில்லை. ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் விளங்கி ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பை முறையாக உச்சரிக்க பழக வேண்டும். கனெக்டட் ஸ்பீச்சுங்கிறது மிக முக்கியமானது. ஆகவே நான் இது திரும்ப ஒரு தடவை உச்சரித்து காட்டுறேன். How are you, who are you, who is this, what is this, when is the meeting, how is this.
இப்படி நீங்கள் ஆங்கிலத்துடைய உச்சரிப்புகளை தொடர்ந்து உச்சரித்து அதனுடைய அடிப்படைகளை விளங்கி உங்களோட உச்சரிப்பை மென்மேலும் திறம்பட அமைத்து கொள்ளுங்கள். இதனுடைய ஏனைய வீடியோக்கள் ஏற்கனவே நான் சொன்னபடி தொடர்ந்து வீடியோக்கள் உயிரெழுத்து மெய்யெழுத்து உச்சரிப்பை எவ்வாறு நாங்கள் உச்சரிப்பது, பொதுவாக ஆங்கிலத்துடைய சொற்களை எவ்வாறு உச்சரிப்பது, அதனுடைய பயிற்சிகள் தொடர்பான வீடியோக்கள் உங்களுக்கு நான் கீழே தரப்பட்டிருக்கிறது. லிங்கில் பார்த்து எல்லாத்தையும் உச்சரித்து ஆங்கிலத்தின் உச்சரிப்பை நீங்கள் விருத்தி செய்து கொள்ளுங்கள். நன்றி.